அப்போ தான் நினச்சேன், சரி இவ்வளோ தூரம் வெளியாளுங்கள்லாம் நடிக்க வச்சோம், நம்ம பையனை உள்ளே கொண்டு வரணும்னு நினச்சேன். உள்ளே கொண்டு வந்தது தப்பு இல்லை. அவன் எம்பிஏ இன்ஜினியரிங்லாம் படித்த பையன், அதெல்லாம் நம்ம தயவு எல்லாமே படித்த பசங்க. எதுவும் எதுவும் எம்பிஏலாம் கோயம்புத்தூர் பிஹெச்டி காலேஜில் படித்தான்னா அவன் அமெரிக்காவெல்லாம் உடனே வேலை, பத்து லட்சம் சம்பா மாதம் கிடைக்கும். அந்த மாதிரி நான் ஒரு ஆசை கொஞ்சம் இருந்தது அவனுக்கு. சரி நான் என்ன பண்ணேன், அதாவது ஆர்டிஸ்ட்டுங்களில் கொஞ்சம் பேருக்கு ஜெ- jayasankar நான் சொன்னேன்ல, சிவாஜி சார் மேலே எனக்கு ஒரு பெரிய நடிக்க வைக்கிறேன்னு.
ஆமாம்
பாவம் அவரை வச்சு நான் முடிச்ச மாப்பிள்ளையில் அவர் தான் நான் பிளான் பண்ணேன். vijayakanth மேலே மரியாதை எனக்கு. மாம மாமனார் வந்து சிவாஜி சார், vijayakanth மாப்பிள்ளையை ஆக்கலான்னு தான் நான் பிளான் பண்ணி போனேன். அவர் இந்த பேஸ் மேக்கர்லாம் வச்சுருந்தாங்க அப்போ.
எஸ்,
அப்போ அந்த டைம் அதிகம் நடிக்க முடியாது, எனர்ஜி பிரச்சனை இருக்குன்னு அப்புறம் அதை ட்ராப் பண்ணேன். அந்த மாதிரி பல நல்ல ந நடிகர்கள்லாம் இருக்காங்க, நம்ம இல்லைன்னு சொல்லலை. இப்படி அந்த மாதிரி வரும்பொழுது ஏன் நம்ம பையனை ஆகக்கூடாதுன்னு எனக்கு எண்ணம் வந்து உள்ளே கொண்டு வந்தேன். உள்ளே கொண்டு வந்து படமும் எடுத்துட்டேன். என்ன சொல்கிறேன், நான் ஒரு லைட்டாக சொல்கிறேன், அதுலேருந்து புரிஞ்சுக்கிங்க நீங்கள். சினிமாவில் வந்து சினிமாவாக போயிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லையா? இப்போ உங்களுக்கே கேள்விப்பட்டிருப்பீங்க, சிவாஜி எம்ஜிஆர்னு இருக்காங்கன்னு. நட்பாக இருப்பாங்க. ஆனால் சிவாஜி சாரை வச்சு படம் எடுக்கிற குரூப்பு வந்து எம்ஜிஆர்கிட்ட போக மாட்டாங்க, எம்ஜிஆர்கிட்ட போகிறவங்க வர மாட்டாங்க.
நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார். ஆமாம்
பாலாஜின்னா சிவாஜின்னு போவார். கோல்டாக அப்படி ஒரு கோல்டு வார் உள்ளே நடக்கும், ஆனால் வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க.
ஆமாம்.
இது சினிமாக்குள்ளே இருக்கிற வார். rajini kamal கூட அது லைட்டாக இருக்குது, அது வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க. அது பாலச்சந்தர் குரூப்புலேருந்து வந்ததுனால அப்படி போயிடுவாங்க அவங்க. அது மாதிரி எனக்கு கொஞ்சம் இருந்தது. நான் வந்து படம் பண்ணும்போது நம்ம மாதிரி ஃபேமிலி படம் எடுத்த ஒரு சில பேருக்கு இது ஏதோ அவங்க ஒரு சின்ன இது இருந்தது. அது ஒன்றும் இல்லை, ஒருத்தர் போகிறதும் ஒருத்தர் வர்றதும், நம்ம போனோம் ஒருத்தர் வர்றதும், இது இயற்கை. இது என்ன மனுஷன் வந்து போயிட்டான் மென்மேக்கம் மென்மேக்கோன்ற மாதிரி வந்துட்டு இருக்காங்க. அது ஒரு பொறாமையாக இருந்தது. இடையில நான் சமுதாய கருத்துக்களை கொஞ்சம் படத்துங்களை சொல்ல ஆரம்பிச்சேன்ல, அதில் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் எதிரிகள் உருவாகும். பையன் படம் முடியும் போது அது முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் இடைஞ்சல் பண்ண ஆரம்பிச்சு. அது வந்து எனக்கு இடைஞ்சலாக கொஞ்சம் அது ஒரு வேறு மாதிரி ஒரு பொய் கேஸ் மாதிரி போய் பொய் அப்படி இப்படி வந்த உடனே அந்த படத்தை என்னால் ரிலீஸ் பண்ணவே முடியல. சரி அதெல்லாம் முடிஞ்சதுன்னு வச்சிங்களேன், ஒரு ரெண்டு மாதத்தில் அது வெளியில் வரப்போகுது, அது வேறு பண்ணி. அது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு சமூக கருத்து. இப்போது எம்ஜிஆர் ஏன் சுடணும், நல்லா தானே பண்ணிகிட்டு இருக்காரு எல்லாரும். சிவாஜி சார் ஏன் சுடலை? நல்ல தெரியும் சிவாஜி சாரை யாரும் சுடலை, ஏன்னா அவர் நடிக்கிறார், அதான் முக்கியம், அதுக்கு மேலெல்லாம் போகல. ஆனால் எம்ஜிஆர் ஒரு பாலிசி, ஒரு கட்சியில் இறங்கி இந்த பாலிசின்னு ஒரு பொலிட்டிக்கல் பாடும்போது ஒருத்தர் சுட ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி கொள்கை பாலிசியெல்லாம் கொஞ்சம் அரசியலில் சினிமாலேயே வந்தாவே ஒரு எனிமிட்டி உருவாயிடும்.
இது ஒரு
உண்மையான விஷயம்,
உண்மையான விஷயம். அது வந்து நேராக காமிக்க மாட்டாங்க ஒரு மாதிரி. இப்போ நான் ஒன்றா இருக்கிறதுக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதில் ஒரு பாலிசி இருக்கும். ஒரு குரூப் அப்படி தூக்கி உள்ளா நினைக்கும் போது இன்னொரு குரூப் எதிர்ப்பு எதிர்ப்பாயிடுறான் இல்லையா, அவ்வளோதான்.
இப்போ இந்த
இந்த படம் நல்லா வந்திருக்கு. என் பையன் வந்து நான் அதை பற்றி கவலையே படலை, லேட் ஆகுது இதெல்லாம் ஒன்றும் க கவலைப்படலை. என் பையன்கிட்டே சொல்லுவேன், சிவாஜி சார் சீக்கிரம் ஹீரோ ஆனார். எம்ஜிஆர் வந்து முதலேருந்தே நடிச்சுட்டு வந்தார். அவர் பெரிய லைஃபு கிடைக்க ஹிட்டு கிடைக்கல. நாடோடி மன்னன் தான் பெரிய நாற்பது வயசுக்கு மேலே தான் அவருக்கு பெரிய ஹிட்டு கிடைச்சிது. ஆனால் அப்புறம் அவர் எவ்வளோ பெரிய வெள்ளால் ஆகிட்டார். சிவாஜி சாரே போய் எம்ஜிஆர் பார்க்குற மாதிரி தான் இருந்தது. வாழ்க்கையில் முன்ன பெண்ணுன்றது சினிமாவில் கிடையவே கிடையாது. goundamani க்கு நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் சினிமாலேயே ஒரு நல்ல சோறு சாப்பிட்ற வாய்ப்பே வந்தது. அவர் ஏகப்பட்டது பண்ணிட்டார். vadivel உள்ளே வரும்போதே முப்பத்தஞ்சு வயசு அவனுக்கு கிட்டத்தட்ட, வெளியில் தெரியாது, ஒல்லியாக இருப்பான். அவன் வாங்கிட்டான், ஒரு நாளைக்கு பத்து லட்சம்லாம் அவன் வாங்கிட்டான். அதனால் சினிமா பற்றி கவலைப்படாது, அது முன்ன பெண்ணு தான் இருக்குன்னு. படம் நல்ல படம், சரவண பொய்கை நல்ல ஃபேமிலி படம் தான். இதை விட்டுருவேன். இந்த நாட்டில் வந்து சுதந்திர போராட்டத்தும் போது வந்து பல வருஷம் உள்ள சிறையில் இருந்தவர் நேரு. அவங்க அப்பா பெரிய பணக்காரர். இந்திரா காந்தி உயிரே எழுந்தாங்க. அவங்க பையன் ஒருத்தர் செத்து போயிட்டார். இவ்வளோ சாக்ரிஃபைஸ் ஃபேமிலி. ஆனால் அவங்க பையனும் போராடுறாருல, எதிர்கட்சியாக தான் இருக்கிற, ஏற முடியல இல்லையா. அவரும் ஒரு ஊரா இன்னும் கல்யாணம் கூட பண்ணிக்காமல் சுற்றுறாரு. அது என்ன காரணம்? அது என்ன காரணம்? இவ்வளோ தியாகம் பண்ணி கூட பண்ணால் எதிரணி இன்னும் ஒன்று இருக்கும். அது கொள்கைன்னு ஒன்று இருந்தால் ஒரு எதிரணி இருக்கும் இல்லையா.
எல்லாத்தையும் மீறி மக்களுக்காக சமுதாய பணின்னு இருக்கணும்.
இந்த சினிமா பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வரேன், சினிமா ஒரு அற்புதமான மீடியா சார். அதில் வந்து எல்லாரும் இருக்கலாம், பெரியவங்களும் இருக்காது, பெரிய படமும் எடுக்கலாம். கொஞ்சம் சிலைங்க இது இது மாதிரி எடுத்தாங்க பாரு, ஜெமினி எடுத்தாங்களே, என்னது ஜெமினியில் ஒரு பெரிய பெரிய படம் ஒன்று எடுத்தாங்க, சந்திரலேகா, இந்தியாவிலே ஃபேமஸ் படம்.
ஃபேமஸ்
அதுவும் வரட்டும், மீடியம் படத்தும் வரணும். இந்த மகேந்திரன் பாரதிராஜா பாலச்சந்திரன்லாம் பண்ண மாதிரி சின்ன சின்ன படமும் வரணும்.
வரணும்.
எல்லாம் வந்தால் தான் சினிமா. அந்த மாதிரி சின்ன சின்ன புது புது படங்கள் நிறைய வரணும். அதிலிருந்து தான் புது புது நடிகர்கள்லாம் வெளியில் வர முடியும். புது தாட் வரும். அதனால் பெருசு இருக்கணும், சின்னது இருக்கணும். அதுக்கு சினிமாவில் தடை இருக்கிறது. கார்ப்பரேட் முதலாளி எல்லாம் என்ன பண்ணோம், தப்பு இல்லை, வர பெரிய ஆளுங்களை மட்டும் போட்டு பெரிய பெரிய இது பண்ணி டாமினேட் பண்ணி ஆயிரத்தி ஐநூறு தேட்டர் அவங்களே போட்டுக்கிட்டு இல்லையா. ஒருத்தனுக்கு பத்து கல்யாணம், ஒருத்தன் கல்யாணமே பண்ணாமல் ஒருத்தன் இருக்கிறான்னா என்ன அர்த்தம்? இவன் வந்து எவனை அவன் பிடிங்கிறான்னு அர்த்தம் இல்லையா. ஒருத்தன் பத்து கல்யாணம் பண்ணுறான்னா இன்னும் பத்து பேர் கல்யாணமே ஆகாதுன்னு அர்த்தம். மொனாப்பலின்னு அதானே. பத்து ஒருத்தனுக்கு மறைமுகமாக பத்து வீடு இருக்குன்னா பத்து பேர் பிளாட்ஃபாரத்துக்கு போகிறான்னு அர்த்தம். இந்த மாதிரி சினிமாக்களில் மொனாப்பலி அதிகமாக இருக்குது. ஒரு கட்டத்தில் அது இல்லாமல் இருந்தது. அதனால் அந்த மொனாப்பலி போச்சுன்னா நல்ல நல்ல படங்கள்லாம் வரணும், சினிமாவில் மாற்றம் வரணும். ஆந்திராவில் இல்லை, ஆந்திராவில் பெரிய படமும் வருது, சின்ன படமும் வருது.
ஏன்னா வம்சி பைடிப்பள்ளி அப்படிங்கிற ஒரு இயக்குனர் எடுத்த அந்த தோழா வாரிசு அப்படிங்கிற படம் இப்போ நீங்கள் எடுத்த சாயலில் எடுத்திருக்கிறார்.
ம்
என்ன பட்ஜெட்டு அதிகம், கொஞ்சம் கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும், பெரிய ஹீரோ பெரிய ஹீரோயின். ஆனால் அந்த படங்கள்லாம் பார்த்து கண்ணில் தண்ணி வந்தது. உங்களுடைய படங்கள்லாம் பார்த்தா இமோஷ்னல் ஒரு என்ன சொல்கிறது ரியாக்ஷன். தியேட்டரில் அன்னைக்கு போய் உட்காந்து ஆடியன்ஸ் வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக போயிட்டு நம்ம வீட்டில் நடக்கிறது தான்ப்பா சொல்லியிருக்காங்க இந்த படத்தில் அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படும். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய வேக்யூம் இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி
அந்த அந்த வேக்கத்துக்கு நீங்கள் ஒரு விளக்கம் சொல்லுங்களேன், என்னவா இருக்குன்னு. ஏன்னா நான் ஏன்னா நீங்களும் திங்க் பண்ணுறவர்.
எனக்கு தெரியல சார், நீங்களே சொல்லுங்கள் அனுபவத்தில்.
இல்லை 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 அனுபவம் தான். ஏன்னா நானும் கொஞ்சம் ஒரு ரிசர்ச்சுக்கு தான் சொல்கிறேன். இப்போ எனக்கு என்னென்ன தெரியுமா, நான் தான் சொன்னேன்ல, காங்கிரஸ்கார என் ஃபேமிலி, மாமனார் திமுக காரங்க. ஒரு முது கல்யாணம் எங்களுக்கு கலைஞர் தலைமையில் வச்சு கல்யாணம் நடத்தினாங்க. அப்புறம் நாங்கள் communist காரனாக மாறினேன். இப்போ நான் தமிழ் தேசியவாதியாக இருக்கிறேன். அது என்ன காரணம்னாக்கா, தமிழ் திரைப்படங்கள் தமிழர்களுக்கான ஒரு சினிமாவை திட்டம் போட்டு ஒடுக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்திய சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அமெரிக்கா சினிமா, ஒன்று வந்து இந்தி சினிமா, அதுக்கு அடுத்தது யார்?
Tamil சென்னை
சென்னை. உலகத்தில் வந்து சினிமாவுடைய ஃபேக்ட்ரி வந்து மூணு இடம் தான். ஒன்று ஹாலிவுட்டில், ஒன்று பாலிவுட்டில் பாம்பேயில், மூணாவது சென்னை. அப்படிப்பட்ட இடத்துல சினிமாவுக்கு ஒரு தேக்கம் இருக்குது. நமக்கு பின்னாடி இப்போ போய் ஸ்டூடியோவெல்லாம் ஆரம்பித்தாங்க ஆந்திராவில், அங்கே தேக்கம் இல்லை. பெரிய படம் வருது, சின்ன படம் வருது. கர்நாடகாவில் பிரச்சனை கிடையாது, கேரளாவில் பிரச்சனை கிடையாது.
எல்லா நாலு மொழி படங்களும் நாலு ரீஜன்லையும் அவங்களுக்கு வந்து இங்கே வந்து தான், சென்னையில் வந்து தான் எடுத்தாங்க.
ம் ம் இருந்தது.
இங்கே தான் இருந்தது ஏவிஎம் நாகிரெட்டி ஐயாவுடைய இது எல்லா ஃப்ளோர்ஸும் இங்கே தான் இருந்தது, ஸ்டூடியோஸும் இங்கே தான் இருந்தது.
அதான் சொல்லேன்னா, கேரளா பக்கத்தில் இருக்கிற மலையாளம் கூட வந்து ஒழுங்காக படம் பண்ணிக்கிட்டு போகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் படங்கள், நேட்டிவ் படங்கள், இந்த மண்ணுக்கான படங்கள், இந்த மண்ணுக்கான மக்கள் மேலே வர விடாமல் தடுக்கிற ஒரு சூழல் இருக்குது. அதாவது சினிமாவுக்கு தாயாக இருந்தவங்க தமிழ் படம் வெளியில் வர முடியல, இவனுக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம். ஆனால் மற்ற ஊரில் வந்து சின்ன படம் வருது, அது வருது, எல்லா ஊர்லேயும் நல்லா பெரிய படம் எல்லாமே நல்லா வருது.
ஆ
அப்போ வர முடியலன்னா அவங்கள போய் தப்பு சொல்ல முடியாது, அவங்களுக்கு தடை இல்லை. இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா தமிழர்களை கொஞ்சம் மேலே வர விடாமல் தடுக்கிற ஒரு சூழல் இருக்குது. அது ஏன்னா நான் அதையும் சொல்லிடுறேன், நான் ஒரு எழுத்தாளர்ன்றதுனால நான் பல ஆயிரம் புக்கு, இப்போ எங்கிட்ட வந்து ஒரு லட்சம் புக்கு இருக்குது. மேலே இதை விட பத்து மடங்கு லைப்ரரி இருக்குது எனக்கு. என்னுடைய மூணு மணி வரைக்கும் படிச்சுட்டு தான் இருப்பேன் நான். இப்போ சில டைமில் அஞ்சு மணி வரைக்கும் படிப்பேன். டீப்பாக பார்க்கும்போது உலக வரலாறுகளை, ஏன்னா தமிழ் எம்ஏ வரலாறு எம்ஏ எல்லாம் படிச்சிருக்கேன் நான். அப்போ எனக்கு என்ன தெரியுதுனாக்கா, தமிழர்கள் இந்தியாவினுடைய முன்னோடிகள். உலகத்தில் மூத்த மொழி தமிழ். இப்போ கூட modi வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பாராளுமன்றத்தில் என்ன பேசுகிறாரு? தமிழ் உலகத்தில் மூத்த மொழி. அவர் எங்கே போனாலும் வெளியில் ஏதாவது பேசுகிறாரு. ஏன் பேசுகிறாரு அவர்? அவர் ஏதோ அவருக்கு பிடிச்சிருக்குது பேசுகிறாரு. பேசுகிறன்னு கூட அவசியம் இல்லை. தமிழ் உலகத்தில் மூத்த மொழின்னா தமிழ் கலாச்சாரம் மூத்தது. அப்போ தமிழ் கலை பண்பாடு மூத்தது. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி ஒரு சிலப்பதிகாரத்தை இலங்கை ஆந்திராவிலையோ கர்நாடகாவிலையோ இதெல்லாம் பார்க்க முடியாது. தொல்காப்பியம் மாதிரி ஒரு இலக்கணத்தை பார்க்க முடியாது. ஆக்சுவலி ராமாயண மகாபாரதம் தமிழ்நாட்டில் உள்ள மூலம். இதை அவங்க மாற்றி எழுதி அவங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கிட்டாங்க. யாரும் வடநாட்டுக்காரங்க அது மாதிரி தனிமை பண்ணிக்கிட்டாங்க. இது த தமிழ்நாட்டு மூலம் இதை மாற்றி எழுதிக்கிறது அவங்களுக்கு சௌகரியமாக எழுதிக்கிறது இல்லைங்களா? நம்ம ஊரில் இருக்கிறவங்களாம் குரங்குன்னு சொல்லி அந்தாண்டுக்காரங்களாம் மனுஷன் சொல்லி ஏதோ தப்பாக எழுதிடுறாங்க. இதெல்லாம் தெரியுது. அப்போ நான் இவ்வளோ டீப்பாக படித்ததுனால எனக்கு என்ன தெரியுதுனாக்கா, கலைக்கே மூலம் இந்த ஊர் தான். இந்தியாவினுடைய மொழியே வந்து இந்தியாவில் பழமையாக தொன்மையான மொழி அப்படின்னு வடநாட்டுக்காரே ஒத்துக்கும் போது, அப்போ தொன்மையான கலையை ஏழு இசை நாடகம்ன்றதே வந்து எப்போ இருக்குது? நீங்கள் திருவிளையாடல் படம் பார்த்துருப்பீங்க. சிவாஜி கணேசனுக்கும் இவருக்கும் வந்து சண்டை, சிவனுக்கும் நக்கீரருக்கும் போட்டி வரும். ஏழு இசை நாடகம் பிரச்சனை எப்போ கடவுள் காலத்திலேயே வந்து மொழி போர் வந்திருக்கு. அப்போ காலத்துலேருந்தே மொழிக்கு ஒரு போர் இருக்குது. அப்படிப்பட்ட இடத்துல கலை சிதையுதுன்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஃபவுண்டேஷன் இருக்கு இல்லையா, தமிழர்கள் துளுத்துட்டா இந்தியா அவங்க கைக்கு போயிடும். புரியுதுங்களா? தமிழர் தலை தூக்கணும்னா இந்தியாவை அவன் தலைமை தாங்குவான். ஏன்னா இவன் தான் தொன்மை பட்டா உள்ளவன் இவன், மீதியெல்லாம் வந்து பாதி பட்டா லீஸு அந்த மாதிரி ஆளுங்க, ஒரிஜினல் பட்டா உள்ளவங்க இவங்க. அதனால இந்த கலையை போட்டு அமுக்கிறதுக்கு வெளியில் இருக்கிற சில சதி வேலைகள் இருக்குது. இது நீங்கள் போடுவீங்களோ போடலையோ அது வேறு விஷயம். தமிழர் கலாச்சாரமும் தமிழ் இனமும் மேலே வரும்பொழுது தான் Tamil cinema மேலே வரும். அது வரைக்கும் இதுக்கு எதிர்ப்புகள் அதிகம். அந்த எதிர்ப்பை மீறி தான் நம்மளாம் வர வேண்டியிருக்கு. அது வந்து ஒரு ஒரு மொழியினுடைய கலாச்சாரம் பண்பாட்டை அமுக்கிறதுக்கு இன்னொருத்தருக்கு ரைட்ஸ் கிடையாது. இல்லைன்னா அது பொழந்துக்கிட்டு தான் மேலே வரும். எனக்கு இப்போ வருதுன்னா ஒரு தமிழ்நாட்டுக்கு மட்டும் பட்ஜெட்டில் நான் சொல்லக்கூடாது, தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒன்றுமே இல்லை பட்ஜெட்டில் அப்படின்னா என்னன்னா, அது வந்து ஸ்டாலின் மேலே இருக்கிற கோபம் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது என்ன திமுக பிஜேபியோட கூட சேர்ந்துக்கிறாங்க அதெல்லாம் வேறு. tamil nadu கொஞ்சம் மேலே வந்துச்சுன்னா இந்தியாவே கேள்வி கேட்கும். உலகத்துக்கே பதில் சொல்கிறேன். முக்கியமான உலக மொழிகளில் பழமையானது அஞ்சு. அந்த அஞ்சில் இது தமிழ் தான் இன்னும் இருக்குது, இதுவும் சைனா தான் இருக்குது. அப்போ பழமையான மொழிகள் தான் கலை இலாச்சாரம் எல்லாமே இருக்குது. சினிமாவை அப்படி தானே சொல்ல முடியுமா? இலக்கியங்களே சொல்ல சொல்லுங்கள், இந்தியாவில் எங்கேயாவது இந்த மாதிரி பழைய இலக்கியங்கள் இருக்குன்னு. அதனால் Tamil cinema என்பது ஒரு இலக்கியம், வரலாறு, பண்பாடு, இதெல்லாம் மேலே வரக்கூடாத ஒரு பிரேக் பண்ணுற ஒரு சூழ்நிலை இருக்குது. உடைச்சிக்கிட்டு மேலே வரணும்னா தமிழ் ப்ரொடியூசர்ஸ் வரணும், தமிழ் கலைஞர்கள் வரணும். மற்றவங்களும் இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அவங்களாம் அவங்கவுங்க இடத்துல இருக்கணும், விருந்தாடியாக இருக்கணும். விருந்தாடி வந்து வீட்டுக்காரன் ஆகிட்டா வீட்டுக்காரன் திண்ணில் தான் படுக்கணும் இல்லையா? இதுக்கு மேலே நான் சொல்ல வேண்டியதில்லை. அதனால் ஒரு நான் தமிழ் தேசிய சினிமாக்காரன் அப்படியே போக வேண்டிய கட்டாயம். நான் வந்து வேணும்னு விரும்பி நான் வரல. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்ல வரேன், நான் அங்கே வந்து நான் வந்து கர்நாடகாவில் போய் படம் பண்ணேன். கர்நாடகாவில் படம் பண்ணும்போது அங்கே இருக்கிறவங்களாம் சொன்னாங்க, படம் பண்ணும்போது ஏன் நீங்கள் ஒரு கமிட்டி மெம்பராக நில்லுங்களேன்னு அங்கே பெங்களூரில் இருக்கிற தமிழர்கள்லாம் சொன்னாங்க. ஒரு கமிட்டி மெம்பராக நிற்கும் போது அங்கே வந்து இருக்கக்கூடிய வட்டல் நாகராஜன் இருக்கா இல்லையா, அங்கே ஒரு தலைவர் அவர். அவர் சொன்னார், சார் நீங்கள் நல்ல படம் எடுக்கிறவர், இங்கெல்லாம் கமிட்டிலாம் நிற்காதீங்க, படம் பண்ணுங்க எல்லாம் ஓகே, எங்கள் ஊரில் கர்நாடகார் தான் எல்லா போஸ்ட்லேயுமே இருக்கணும்னு நாங்கள் ஒரு முடிவு வச்சுருக்கிறோம் அப்படின்னாரு. அப்போ இல்லை, நாங்களாம் வந்து எங்கள் ஊரில் அந்த பாகுபாடெலாம் பார்க்கறது இல்லையா, எந்த மொழிக்கார் யார் வந்தாலும் ஏதாவது ஒரு பதவியில் வந்தால் விட்டுருமே, நீங்கள் என்ன ஒரு கமிட்டி மெம்பராக தான் நான் நிற்கிறேன் நான் அங்கே, அது ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலில், ஏன் நீங்கள் அப்படின்னா, இல்லை சார் படம் பண்ணலாம், நீங்கள் எத்தனை படம் வேணாலும் பண்ணுங்கள், சம்பாதிங்க போங்க, அது பொறுப்பில் விட்டிங்கன்னு வச்சுக்கல வெளியாளுங்களே, நீங்கள் என்ன இருந்தாலும் தமிழ்நாட்டுக்காரர் ஒரு பொறுப்பில் வந்துட்டீங்கன்னா அப்புறம் நீங்கள் ஒரு குரல் கொடுப்பீங்க, அப்புறம் எங்கள் ஊருக்கு அது வீக் ஆகிடும். அப்படின்னும் போது எங்கள் ஊரில் என்னையா நீங்கள் எம்ஜிஆர் மலையாளி நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம், ஜெயலலிதா ஒரு கர்நாடகா, நாங்கள்லாம் சிஎம் ஆக்கியிருக்கிறோம்,
அதுக்கு தானே சார் சொல்கிறேன், வந்தாரை வாழ வைக்கும் தமிழ் tamil nadu.
அதை வைக்கிறது இரு சொன்னேன்னு என்னையா நீ, இவன் கலைஞர் கூட அடிக்கடி என்ன பண்ணாங்க, தெலுங்குன்னு சொல்லி நிறைய பேர் பேசுகிறாங்க, அப்போ வேறு லாங்குவேஜுக்காரங்களாம் நாங்கள் வந்து சிஎம்ஏ ஆக்கியிருக்கிறோம், நீ என்ன ஒரு கமிட்டி மெம்பருக்கு இப்படி பேசுகிறீங்கன்னு நான் பேசிட்டேன். அவங்க ஏன் அவ்வளோ தூரம் வட்டல் நாங்கள் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் ஒரு டைப்பானவர், அவர் நம்மகிட்ட எப்படி பேசுகிறாங்கன்னா நல்லவர்னு சொல்லிட்டாங்க யாரோ, அதுக்காக மரியாதை கொடுத்து பேசுகிறாரு. கொடுத்து சார் நீங்கள் முட்டாளாகிறதுக்காக நாங்கள் இருக்க முடியாதுன்ட்டு, நீ வந்தவன்லாம் வாழ வைக்கிறதுக்கு நீ முட்டாளாக இருக்கிறன்னா நாங்கள் இருக்கணுமான்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே நான் சிந்திச்சேன். மறுநாளே எலெக்ஷனில் நிற்கலை, சார் நீங்கள் தான் நல்லா இருக்கீங்க, நாங்கள் தான் முட்டாளாக இருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஒரு எலெக்ஷனில் நின்று தமிழர்கள் தலைமை தாங்கலாம், தலைவர் செயலாளர் பொருளாளர், மற்றவரும் இருக்கலாம், அடுத்த பதவியில் இருக்கலாம். ஆந்திராவில் ஆந்திராக்காரர் தான் இருக்கணும் தலைமையில், கர்நாடகாவில் கர்நாடகாரர் இருக்கட்டும், கேரளாவில் கேரளாக்காரர் இருக்கட்டும், தமிழ்நாட்டில் தமிழர்கள் தலைமை தாங்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சினிமா வேறு, Tamil cinema வேறு, Tamil cinema வேறு, தமிழ் சினிமா வேறு, இது மூணுக்கு வித்தியாசம் இருக்குது. தமிழ்நாட்டில் வர சினிமாலாம் தமிழர்களுக்கான சினிமா இல்லை, தமிழில் எடுக்கப்படுறதெல்லாம் தமிழ் சினிமாவும் கிடையாது. இந்த நேமில் வந்து ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் தமிழனுக்கான சினிமாவும் வேணும், மண்ணுக்கேற்ற ஒரு சினிமாவும் வேணும். அதனால் இந்த மண், மனிதநேயம் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு சுதந்திரத்துக்கு முன்னாடி இருக்கிறவங்களாம் இருக்காங்களே, அவங்க கைக்கு கொஞ்சம் வரணும். அது அவங்க கைக்கு வந்தால் தான் அந்த இந்த மண்ணை பற்றி அவங்களுக்கு தெரியும், கரெக்டாக இருக்கும். அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு ஒரு நாடு வந்துச்சு இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுக்கு அப்புறம் அவங்கவுங்களுக்கு ஒரு ஸ்டேட் இருக்கு இல்லையா. இப்போ சிங்கப்பூர் மலேசியாவிலேருந்து தமிழர்கள் இங்கே வந்தால் கூட அவங்க மலேசியா தான் சிங்கப்பூர்காரன் தான் சொல்ல முடியும்.
ஆமாம்,
இன்னும் இந்த அந்த ஊரில் இருந்துக்கிட்டு நீ மறுபடியும் இங்கே விருந்தடி தான் நீ. இந்த ஊரில் சுதந்திரத்துக்கு முன்னாடி யார் இருந்தாங்களோ அவங்க தான் இந்த மண்ணை பற்றி தெரியும், இந்த வாழ்க்கையை தெரியும். அதனால சினிமா வந்து பழைய சினிமா வரணும்னா தமிழர்களுக்கான சினிமா, தமிழ் மண்ணை பற்றி, தமிழ் பொருளாதாரம், கலாச்சாரம், பண்பாடு, இதை பற்றி சொல்லக்கூடிய ஒரு வரணும். மனிதநேயத்தையும் சொல்லணும் இல்லையா, மனிதநேயத்தையும் சொல்லணும் தப்புன்னு.
உண்மை,
ஆனால் மனிதநேயம் மண் வாசனையும் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து கலந்து போகணும். அதுக்கு இங்கே தடை இருக்கிறது. அதனால இந்த தடையை உடச்சி எறிஞ்சாதான் Tamil cinema நல்லா வரும் என்பது என்னுடைய. அதுக்கு மேலே நான் தனித்தனியாக சொன்னேன்னா நேரடியாக விரோதிகள் தான் அதிகமாக இருக்கு.
புரியுது.
உங்களை சந்திக்க வந்தோம். ஒரு பிரபல திரைப்பட இயக்குனராக மட்டும் இல்லாமல் ரைட்ரு அப்படிங்கிற விஷயத்தை கேட்க வந்தோம். ஆனால் ஆழமான பல விஷயங்களை எடுத்து சொன்னீங்க. நாட்டு மக்கள், குடும்பம், சமுதாயம், ஒரு சாதாரண, அதாவது நான் கிரகிச்சதை சொல்கிறேன், ஒரு வெட்டியான் யார் யார் கஷ்டப்படுறாங்களோ மக்களோடு மக்களாக நீ நீங்கள் ஒவ்வொரு துறையிலையும் நின்று போராடி இருக்கீங்க, குரல் கொடுத்துருக்கீங்க, உறக்க பேசியிருக்கீங்க ஹையர் அஃபீஷியல்ஸ்கிட்ட. அதே மாதிரி இங்கேயும் பாக்கியராஜ் சார்கிட்ட முதற்கொண்டு பெரிய பெரிய ஆட்கள்கிட்ட பேசியிருக்கீங்க. இப்போ ஃபைனலாக டேக் ஹோம் மெசேஜில் இப்போ நான் கேட்காமலே நீங்கள் ஒரு பெரிய ஆழமான விஷயத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. என்ன ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் விடைபெறுகிறோம்னா, இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு முடிவாக இருக்கக்கூடாது, நல்ல தொடக்கமாக இருக்கட்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. நம்முடைய கனவு நனவாக வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மீசை கவிஞன் சொன்ன மாதிரி நம்முடைய கனவு நனவாக வேண்டும். கூடிய சீக்கிரம் அது ஆகுங்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.